Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இன்னைக்கு நாம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போறோம், சிக்கன் சுக்கா. இந்த சிக்கன் சுக்கா பண்றதுக்கு ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள் லைட்டா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதுலயே நாம ஒரு ஸ்பூன் தயிரை சேர்த்துக்கலாம். இந்த தயிர் சேர்த்ததும் சிக்கன் நமக்கு நல்லா சாஃப்டா கிடைக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர்ல நாம ஒரு மூணு விசில் நல்லா போட்டு எடுத்துக்கலாம். இந்த நாட்டுக்கோழி ரொம்ப எலசா தான் இருக்கு. ஸோ அதனால ஒரு மூணு நாலு விசில் போட்டுக்கலாம். உங்களோட நாட்டுக்கோழி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் போட்டுக்கோங்க. இதை நான் விசில் போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நம்மளோட சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு இங்க ஒரு கடாய் வச்சிருக்கேன். இந்த கடாயில நல்லெண்ணெய் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் ஊத்திக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமா பட்டை, லவங்கம், ரெண்டு ஏலக்காய், கடல் பாசி. இதுலேயும் நான் கொஞ்சமா கேஷ்யூ உடச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் சுக்காக்கு சூப்பரா இருக்கும். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ கேஷ்யூல நல்லா பிரவுன் கலர்ல மாறி இருக்கு. இப்போ மூணு ஆனியன் எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆனியனும் சீக்கிரமா வதங்கி வரும். இப்போ இந்த ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரௌன் ஆனியன்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். இதை ஃப்ளேமும் மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போதான் நம்மளோட ஆனியன் கலர் மாறும், கருகி போகாமல் இருக்கும். இப்போ ஆனியன் பாதி வதங்கியிருக்கு. இந்த டைம்ல ஒரு மூணு பச்சை மிளகாவை நான் சின்ன சின்னதாக உடச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஆனியன் நல்லா ப்ரௌன் கலர்ல நல்லா வதங்கி வந்திருக்கு. பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு இருக்கும், அதை நான் ஒன்று ரெண்டா அரைச்சி வச்சிருக்கேன். கையிலே க்ரஷ் பண்றதா இருந்தா பண்ணிக்கோங்க, அதையும் இதுல சேர்த்துக்கலாம். பூண்டு அளவை விட கொஞ்சமா இஞ்சி அளவு அதிகப்படுத்திக்கோங்க. அதையும் நான் நல்லா நசுக்கி வச்சிருக்கேன். கொர கொரன்னு இருக்கும். இதை கடிக்கும் போது உங்களுக்கு சிக்கன் ஃப்ளேவரோட சூப்பரா இருக்கும். இதையும் அதுல சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க இந்த வெங்காயத்தோட. இப்போ இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போயிருக்கு. ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் அதுல சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டோட சேர்த்து இந்த தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காய தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்திருக்கும். ஃப்ளேமும் மீடியம்ல தான் இருக்கு. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். ஆல்ரெடி நம்ம சிக்கன்லேயே மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிருக்கோம். ஸோ அதனால நான் கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுடர் இன்னும் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் சுக்காக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான் நம்மளுக்கு ஃப்ளேவர் கொடுக்க போகுது. இதை நான் கொத்தமல்லி புதினா எதுவும் சேர்க்கல. ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலையை நான் நிறைய எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். அந்த கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த கறி லீஃபோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்காக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலா வதங்கும் போதே சிக்கன் வேக வச்சும் பார்த்தீங்களா, அந்த வேக வச்ச தண்ணியை மட்டும் நாம இந்த எடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட இந்த சிக்கன் தண்ணி சூப்பரா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரெல்லாம் சரி பார்த்துட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நாம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த சிக்கன் தண்ணியோட இந்த மசாலா பாருங்க நல்லா கம்பைன் ஆகி வந்திருக்கு. இப்போ நாம வேக வச்ச சிக்கன் இதுல சேர்த்துக்கலாம்.
நான் நாட்டுக்கோழின்றதுனால தனியாக வேக வச்சு எடுத்தேன். நார்மல் சிக்கனாக இருந்தால் நீங்கள் டைரெக்டாகவே இதில் சிக்கன் போட்டுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வேக விடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் பெப்பரை நான் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது ஆல்ரெடி வேக வச்ச சிக்கன் தான். ஸோ அதனால நம்ம நல்லா சுக்காவாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்க, தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கு. வறுத்து அரைச்சி வச்ச சீரக பவுடர் இருக்கு, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த சீரக பவுடர் பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்காக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இது ரெண்டு மூணு வாட்டி மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமே வச்சு நல்லா சுக்காவாக ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ இப்போ நம்மளோட சிக்கன் பாருங்க பாருங்க இந்த சுக்கா சூப்பராக இருக்கு. ரெண்டு மூணு வாட்டி நான் நடுவில் திருப்பி விட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சேன். எண்ணெய் மொத்தம் மேலே வந்திருக்கு. இன்னும் வேணும்னாலும் நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். சாம்பார் ரைஸ்க்கெல்லாம் சாப்பிடறதுக்கு இந்த அளவுக்கு லைட்டான ஒரு தொக்கு இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சிக்கன் முடிகிற டைம்ல ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த நெய் ஃப்ளேவர் இந்த சிக்கன் சுக்காக்கு சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக நிறுத்தும் போது சேர்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சிக்கன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த தொக்கோட அந்த சிக்கன் செமையா இருக்கு. இதை நீங்க சாம்பார் ரைஸோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். சப்பாத்தி கூட, தோசை கூட, இட்லி கூட எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். வெறுமா நீங்க வெங்காய சாம்பார் வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்டா இருக்கும். இதே போல உங்க வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
Thank you.